அனைவருக்கும் வணக்கம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதில் புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மொழியில், புதிய பாதையில், புதிய பயணத்தில், புத்தம் புதிய அதிமுக ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் என்று ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அது பற்றி நம்ம கீழே விசாரித்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இதுவரை அமைதிக்கு பெயர் போன முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் அதிரடி ஆட்டத்தை துவங்கிட்டாரு. ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்துட்டாரு. அந்த அஸ்திரம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரையும் என்டிஏ கூட்டணியும் ஆட்டி பார்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தகவலை சொல்றாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுடைய பாதை என்ன, அவருடைய இலக்கு என்ன? தொண்டர்களுடைய உரிமையை மீட்க வேண்டும், தொண்டர்கள் தான் அதிமுகவுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பது. அதே போல மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இலக்காக வைத்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் பாஜக என்ன நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வேண்டுமே ஆனால் அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பு நினைக்கிறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம கட்சிக்குள்ள ஓபிஎஸ் அவர்களை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா தொண்டர்கள் ஆட்டோமேட்டிக்கா அவரு தான் வந்து தலைமையாக இருக்க வேண்டும் என்கின்ற கோஷத்தை முன்வைப்பாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வெற்றியே பெற்றாலும் கூட ஓபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று வெற்றி பெற்று வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி, ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை தெரிவிப்பாங்க. அது நமக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க ஓபிஎஸ் அவர்களை நம்மளுடைய என்டிஏ கூட்டணிக்குள்ள நீங்க கொண்டு வந்துருங்க, அவருக்கு குறிப்பிட்ட சீட்டை நம்ம கொடுத்தரலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த வாக்குகள் தென் மாவட்டத்திலும் டெல்டாவிலையும் மிக மோசமாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அழிவின் விளிம்புல இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு சான்றாக சொல்லணும் அப்படின்னா நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஏழு நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் இழந்தது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சாதனை. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் அவர்கள் வந்துடணும், அவர் வந்துட்டா தென் மாவட்டத்திலையும் டெல்டாவிலையும் நம்மளுடைய வெற்றியை உறுதி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார். அதே போல பாஜகவும் இந்த கூட்டணி வலிமையாக இருக்க வேண்டுமேயானால் அதற்கு ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேண்டும். அவரை இந்த கூட்டணிக்குள்ள எப்படியாவது கொண்டு வந்து அவருக்கென்று ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை கொடுத்து அவர் அந்த கூட்டணிக்குள்ள அடாப்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு பாஜக நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒத்து வருவாரா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதற்கு சம்மதம் சொல்லிவிட்டாரா? எங்களுடைய இலக்கே அதிமுகவை மீட்பது தான். அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவை இன்னைக்கு அபகரித்து வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு நாங்கள் வந்து இந்த கூட்டணியில அங்கம் வகித்து அவருக்கு வெற்றியை தேடி தரணுமா?
எப்படிங்க இது சாத்தியப்படும்? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அதிமுக இருப்பதையே அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளல. அதிமுக தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால திரண்டு நிற்பதற்கு காரணம் அதிமுகவை நீங்கள் கைப்பற்ற வேண்டும், அதிமுக உங்களுடைய கைக்கு வர வேண்டும், உங்களுடைய தலைமையின் கீழ் தான் அதிமுக இயங்க வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை நோக்கத்துக்கு தானே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இன்னைக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள் திரண்டு வந்து நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு தேவைக்கேற்ப சுயநல ஒரு கூட்டணியாக மாறிவிடாதா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் வந்து சொல்றாங்க. அதே போல அவர் தான் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆக போறாரு அப்படின்னா அதற்கு நாங்கள் ஏன் வந்து உயர வேண்டும், அதற்கு நாங்கள் ஏன் வந்து உழைக்கணும்? அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து தலைமைன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே சொல்லிட்டு போறாரு. அப்ப நாங்கள் இந்த கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பட்சத்தில் அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எங்களுக்கு எத்தனை சீட்டு வந்து கொடுக்கணும், எந்த தொகுதிகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் முடிவு செய்வாரா? அவர் முடிவு செய்வதை அவர் கொடுப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா என்கின்ற இத்தனை கேள்விகள் வந்து இதற்குள்ளாக அடங்கியிருக்கிறது. ஆகையினால என்டிஏ கூட்டணிக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இருக்கின்ற வரை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணிக்குள்ள இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால தான் சென்னையில் ஒரு தனியார் விடுதியில மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளை அழைத்து பேசிய பின்பு அன்றைய மாலை செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் தற்பொழுது வர தற்பொழுது வர என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம். அதே போல கூட்டணி பற்றிய அறிவிப்பு அறிவிக்கும் பொழுது எங்களை அழைக்காதது எங்களுக்கு வருத்தம் என்று பாஜக மீது ஒரு அதிருப்தியை நேரடியாக வெளிப்படுத்தினார். அதனையும் தொடர்ந்து நான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மாவட்ட வாரியாக வருவாய் மாவட்டங்கள் வாரியாக நான் சந்திக்க இருக்கிறேன். அந்த சந்திப்பை நடத்தி முடித்த பின்பு தொண்டருடைய என்ன என்ன நிர்வாகிகளுடைய என்ன என்ன என்பதை பொறுத்து என்னுடைய இறுதி முடிவு, இந்த கூட்டணி பற்றிய என்னுடைய இறுதி முடிவை அறிவிப்புன்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. இப்ப தமிழகத்துல அரசியல் நகர்வு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது என்று சொல்லலாம். இப்ப பாருங்க, திமுக திமுகவிற்கு மாற்று யாருன்னு சொல்லி பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கட்டமைப்பை கட்டமைச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா திமுகவிற்கு மாற்று அதிமுக பாஜக கூட்டணியா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருபது சதவீத வாக்குகளுக்கு உள்ளாக சுருங்கிட்டாரு. ஏழு நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் இழந்துட்டாரு. பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதியில மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு. இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில நான்காம் இடத்துக்கு போயிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவரை முன்னிலைப்படுத்தி ஒரு கூட்டணியை கட்டமைத்து, தோற்கக்கூடிய ஒரு கூட்டணியை கட்டமைத்து அந்த கூட்டணிக்கு யார் வாக்களிப்பா? ஒரு பக்கம் பாஜக தனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உட்பட ஒரு என்டிஏ கூட்டணியை கட்டமைச்சு தேர்தல் களத்திற்கு போனாங்க. இன்னைக்கு அதற்கு விழுந்த வாக்குகள் பூரா யாருடைய வாக்கு? அதிமுக தொண்டருடைய வாக்கு அதில் இல்லையா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுகவுடைய வாக்கு, இன்னும் புதுச்சேரின்னு சேர்த்தா நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக தொண்டருடைய வாக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோடைய தலைமைக்கு எதிராக இங்கே வாக்களிச்சாங்க.
அதே போல எடப்பாடி பழனிசாமி வாங்கிய வாக்கு பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்கு அதில் இருக்கதான் செய்யுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னா அது எப்படி வெற்றி கூட்டணியாக இருக்கும்? அது வெற்றி கூட்டணியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வெற்று கூட்டணியாக இருப்பதற்கு தான் வாய்ப்பு. அது ஒரு சுயநல கூட்டணியாக இருப்பதற்கு தான் வாய்ப்பு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி அதற்குள்ளாக இந்த கூட்டணி கட்சிகள் பூரா வந்து என்டிஏ கூட்டணியாக கட்டமைக்கப்பட்டிருந்தால் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும். தற்பொழுது அது இருக்கக்கூடியது வெற்று கூட்டணி. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி பார்க்கணும். ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்துல அரசியல் பயின்றவர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அணுகக்கூடிய விதம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கும் பாஜகவிற்கும் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை கொடுக்க போகிறது. ஆமா, அப்படிப்பட்ட முடிவை தான் எடுக்க போறாரு. ஒரு மூன்றாவது அணி கட்டமையலாம் கட்டமையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை அந்த மூன்றாவது அணி கட்டமையும் பட்சத்தில் பல வியூகங்களை முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வகுப்பார். ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக நேரடியாக அரசியல் களத்தில் பல யுக்திகளை கையாண்டவர். அப்படி இருக்கும் பொழுது இன்று இருக்கக்கூடிய அசாத்தியமான இந்த சூழ்நிலையை எப்படி கையாள வேண்டும், எப்படி வாக்குகளை பெற வேண்டும், யார் யாரை கூட்டணிக்குள்ளாக கொண்டு வர வேண்டும், யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் பிரித்து கொடுக்க வேண்டும், பிரச்சார யுக்திகளை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற அத்தனை விஷயங்களையும் கற்று தெரிந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அணிக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கூட்டணிக்கு தலைமை என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டணிக்கு, அந்த கூட்டணியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. தொண்டர்களுடைய உரிமையை மீட்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்கின்ற நிலையை மீண்டும் உருவாக்க வேண்டும். ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டரும் அதிமுகவினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வரலாம் என்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை வாழ்நாள் லட்சியமாக கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால தான் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய கொள்கை வரப்பு செயலாளர் அந்த பதிவை அந்த பதிவை புரட்சித் தலைவர் வழியில், மாண்புமிகு அம்மா அவர்களுடைய மொழியில், புதிய பாதையில், புதிய பயணத்தில், புத்தம் புதிய அதிமுக ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையிலன்னு சொல்லிட்டு கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. விரைவில் அடுத்தடுத்து அதிரடி மாற்றங்களை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுப்பார். புயலுக்கு முன் அமைதி என்று சொல்லுவாங்க. அதே போல ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அமைதிக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் புயலே வீசப்போகிறது. அந்த புயலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி பறக்கப் போகிறது என்று சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பல பல சுவாரஸ்யமான சம்பவங்களை ஒளித்து வைத்திருக்கின்றது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். ஒன்றுபடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.